Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜிகேயும் psychology லையும் அடுத்த ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜிகேலேருந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்தியாவில் அதிக அளவு காணப்படும் கதிரியக்க பொருள் என்ன? முதல் கேள்வி அதுதான். ஸோ இந்தியாவில் அதிக அளவு காணப்படும் கதிரியக்க பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா uranium. So large number of radioactive element எது வந்து இந்தியாவில் வந்து ரிசர்வ்ஸ் நிறைய இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யுரேனியம். அதுக்கு அடுத்தது எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தோரியம் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மனித கண்களால் பார்க்கப்படும் உருவம் எவ்வாறு பதியப்படுகிறதுன்னு சொல்றாங்க. ஸோ ஹியூமன் ஐ வந்து எப்பவுமே எதுக்கு ஈக்குவல்னு பார்த்தீங்கன்னா கேமராக்கு ஈக்குவல். ஸோ கேமராவும் ஹியூமன் ஐயும், கேமரான்றது ஹியூமன் ஐ பிரின்சிபல்ஸ் வச்சு தான் எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ ஒரு கேமரால ஒரு விழிப்படிவம் இப்படி இருக்குன்னா உங்களுக்கு கண்ணே காமிச்சிருப்பாங்க சின்ன வயசுல. இப்படி ஒரு பதிவு இருக்குன்னா இதுல இமேஜ் வந்து எப்படி ஆகும்னு பார்த்தீங்கன்னா தலைகீழா பதிவாகும். மெய்யான பிம்பம் ரியல் இமேஜ் வந்து என்னவா ஆகும்? அண்ட் இன்வெர்டடா பதிவாகும். ஸோ கேமரா பிரின்சிபல் தான் நம்ம ஹியூமன் ஐல இருக்கு. ஸோ மெய்யான மற்றும் தலைகீழ் அந்த வடிவம் தான் என்ன ஆகுது? பதிவாகுது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மூன்றாவது, புகைப்படத்துறையில் பயன்படுத்தப்படும் மிக நுண்ணிய உணர்திறன் கலவை என்ன? ஸோ எல்லாருக்குமே தெரியும், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், எக்ஸாம்ஸ்லையும் கேட்டிருக்கான், ஒரு எக்ஸை எக்ஸாம்ல கேட்டிருக்கான், ஒரு பிசி எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். ஸோ புகைப்படத்துறையில ஃபோட்டோ எடுக்கிற இடத்துல வந்து எதுக்கு இது பண்ணுவாங்கன்னா வெள்ளி புரோமைட் தான். ஓகேங்களா? ஸோ என்ன பயன்படுத்துவாங்கன்னா வெள்ளி புரோமைட். ஓகேங்களா? ஸோ அடுத்தது மகாபலிபுரம் கோயில் எந்த மன்னருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது? ஸோ இதை க கட்டினவர் யாருன்னா ராஜவர்மன். அவர் வந்து என்னவர்னா ஒரு பல்லவர், ஒரு பல்லவ குல வம்சத்தை சேர்ந்தவர். ஸோ பல்லவர்கள் ஆட்சி காலத்தில் தான் வந்து மகாபலிபுரம் கோயிலானது கட்டப்பட்டது. ஸோ எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது மனித உடலில் எத்தனை லிட்டர் ரத்தங்கள் இருக்கிறது? எத்தனை லிட்டர் ரத்தம் உள்ளது மனித உடலில் பார்த்தீங்கன்னா நம்ம மனித உடலில் தோராயமாக ஆறு லிட்டர் ரத்தங்கள் இருக்கிறது. ஆறு லிட்டர் ரத்தம் நம்ம மனுஷ உடம்புல இருக்கு. அடுத்தது மின்சாரத்தில் உள்ள காந்த விளைவை முதலில் கண்டுபிடித்தது யார்? முதலில் கண்டுபிடித்தது யார்? நம்ம நமக்கு கேள்வி ரொம்ப முக்கியம். ஸோ மின்சாரத்தில் உள்ள காந்த விளைவை முதலில் கண்டுபிடித்தது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓஸ்டெட். ஓஸ்டெட் தான் வந்து முதலில் காந்த விளைவை வந்து கண்டுபிடித்தது கண்டுபிடித்தவர் ஆவார். அடுத்தது நியூரான். நியூரான் என்பது எதனுடைய அலகாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நியூரான் வந்து எதனுடைய அளவாகும்னு பார்த்தீங்கன்னா நியூரான் எதுக்கு வந்து யூனிட்னு நம்ம முதலே தெரியும், எல்லாரும் சொல்வீங்க நரம்பு மண்டலத்துக்குன்னு சொல்லுவீங்க. ஸோ அது எந்த திசுக்கான அலகுன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு திசு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது எயித்து கொஸ்டின், ஒரு செல்லின் ஆற்றலின் வீடு, that means power ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு செல்லினுடைய பவர் ஹவுஸ்ன்னு எதை சொல்றாங்க அப்படின்னு கேட்குறான். ஒன்றும் இல்லைங்க, ஈஸியான ஒரு கொஸ்டின் தான், ரொம்ப முக்கியமான கொஸ்டினும் கூட. ஸோ ஆல்ரெடி நான் வந்து எயித்து சயின்ஸ்ல இதை சொல்லியிருக்கேன். ஒரு செல்லினுடைய பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா. ஸோ மைட்டோகாண்ட்ரியாவை தான் ஒரு செல்லினுடைய பவர் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே ஒரு செல்லினுடைய தற்கொலை பைகள் அப்படின்னு சொல்றது தான் லைசோசோம்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. தற்கொலை அப்படின்னாலே லைனாலே என்ன? பொய். ஓகேங்களா? லைனாலே பொய். ஸோ பொய் சொன்னால் தற்கொலை பண்ணிப்பாங்க, பயந்து பொய்ன்னு சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. ஸோ தற்கொலை பைகள்னா லைசோசோம். ஒரு செல்லின் பவர் ஹவுஸ் ஆற்றலின் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுதான்? மைட்டோகாண்ட்ரியா. ஸோ அது செல்லினுடைய பவர் ஹவுஸ் ஆற்றலின் வீடுன்னு சொல்லலாம், இல்லை ஆற்றல் மையம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ஆற்றல் மையம் கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கான கிரெடிட்ஸ் அது கோஸ் டு.
ஓகே, அடுத்தது ஸோ நைன்த் கொஸ்டின், சாதாரண மனிதனின் உடல் வெப்பநிலை என்னன்னு கேட்டிருக்கேன். ஸோ ஆல்ரெடி நான் இது வந்து உங்களுக்கு டிகிரி செல்சியஸில் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து என்ன இதில் சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபேரன்ஹீட்டில் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபேரன்ஹீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ninety eight point six degree Fahrenheit. ஓகேங்களா? ஸோ டிகிரி செல்சியஸில் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது டென்த் கொஸ்டின், சிறுநீரக குறைபாடு உடையவர்களுக்கு டயாலிசிஸ் என்ற முறை பயன்படுத்தப்படுகிறது. எல்லாருக்குமே தெரியும் டயாலிசிஸ்ன்றது வந்து எதுக்காக பயன்படுத்துவாங்க, சிறுநீரக குறைபாடு உள்ளவர்களுக்கு தான் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க. அதில் பின்வரும் எந்த முறையானது பயன்படுத்தப்படுகிறதுன்னு கேட்பாங்க. ஸோ முக்கியமான கொஸ்டின் தான் இதுவும் கூட. ஸோ சிறுநீரக பிரச்சனைனாலே டயாலிசிஸ், அதுல என்ன வகையான முறைப்பாடு யூஸ் பண்றாங்கன்னா ஓஸ்மோசிஸ். ஓகேங்களா? ஓஸ்மோசிஸ் ஆஸ்மாசிஸ், ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ், நம்ம தண்ணி எல்லாம் சுத்திகரிக்கிறோம்ல அந்த அந்த ஒரு இதுதாங்க. ஓகேங்களா? ஸோ கிரு சிறுநீரகமும் தண்ணீருக்கும் சம்மந்தம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ ஆஸ்மோசிஸ், அந்த ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ்ன்னு சொல்றீங்களா, அந்த ப்ராசஸ் தான் வந்து டயாலிசிஸ்லும் கேரி அவுட் ஆகுது. அடுத்தது முக்கியமான கொஸ்டின், லெவன்த் கொஸ்டின், பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆடம் ஸ்மித். ஓகேங்களா? அடுத்தது டுவெல்த் கொஸ்டின், பின்வரும் எது அணு உலைகளில் பயன்படுத்தப்படும் எரிபொருள் ஆகும் கேட்டிருக்கான். ஸோ அணு உலைகள்னா எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம வந்து கல்பாக்கத்தில் இருக்கக்கூடியது அதுதான். அதில் வந்து எது வந்து ஒரு எலமெண்ட்டாக பயன்படுத்தப்படுதுன்னா எல்லாருக்குமே தெரியும், நிலக்கரி, ரேடியமா, டீசலா, யுரேனியமான்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், யுரேனியம் தான். ஓகேங்களா? ஓகே, தேர்ட்டீன்த் கொஸ்டின் பாருங்க, அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை பிரிக்கும் ஒரு இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பத்து டிகிரி சேனல் அப்படின்ற ஒரு இதுதான், டென் டிகிரி சேனல்னு சொல்லுவாங்க. அந்த டென் டிகிரி சேனல் தான் வந்து அந்தமானை வந்து நம்ம கிட்ட இருந்து பிரிக்குது. ஓகேங்களா? பேர்லேயே அந்தமான் இருக்கிறதுனால அந்தமான் கடல்னு யாரும் போட்டு வைக்க போறீங்க, அதெல்லாம் கிடையாது. டென் டிகிரி சேனல் தான். ஸோ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் வந்து கேபிட்டல் என்னன்றதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும் அது கேபிட்டல் வந்து ஏன்னா நமக்கு வந்து எக்ஸாம்ஸ்லையும் யூஸ் ஆகும். அது சில நேரத்தில் ரீசனிங் அனாலஜி மாதிரி இதுக்கு இது அதுக்கு அதுன்னு கேட்பான்ல, அப்போ யூஸ் ஆகும். ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுகளுடைய கேபிட்டல் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த ஃபோர்டீன்த் கொஸ்டின், பின் வருபவைகளில் எது இந்தியாவின் முதல் உயிர்கோளம் பல்லுயிர் பெருக்கின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பயோஸ்பியர் ரிசர்வ்ங்க, பயோஸ்பியர் ரிசர்வ்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பயோஸ்பியர் ரிசர்வ் வந்து எது வந்து இந்தியாவில் முதல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது இந்தியாவின் முதல் பல்லுயிர் பெருக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி. ஓகேங்களா? நீலகிரி மலைகள் இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் பயோஸ்பியர் ரிசர்வ். ஸோ அதை வந்து யுனெஸ்கோவோட ஹெரிட்டேஜ் சைட்லையும் அதை சேர்த்திருப்பாங்க. ஸோ இந்த நந்தாதேவி பல்லுயிர் பெருக்கி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட்ல இருக்கு. ஓகேங்களா? எங்க இருக்கு? உத்தரகாண்ட்ல இருக்கு, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சுந்தர்பான்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளத்துல இருக்கு. ஓகேங்களா? மன்னார் வளைகுடா எங்க இருக்குன்னா இந்திய பெருங்கடல்ல தான், அந்த பக்கம் தான் இருக்கும். ஸோ அதுவும் உங்களுக்கு தெரியும். ஸோ நீலகிரி தான் முதல் பல்லுயிர் பெருக்கி. ரீசெண்டாக ஒரு பல்லுயிர் பெருக்கி உயிர்கோளம் வந்து பயோஸ்பியர் ரிசர்வ்னு சொல்லுவாங்கல்ல, அதை ரீசெண்டாக ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவோட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்ல சிக்கிம்ல இருக்கக்கூடிய கஞ்சன்ஜங்கா மலைன்னு ஒரு மலை இருக்கும். ஓகேங்களா? கஞ்சன்ஜங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலை இருக்கும். அதை தான் வந்து ரீசெண்டாக என்ன பண்ணாங்க, பயோஸ்பியர் ரிசர்வ் ஆட் பண்ணாங்க. ஸோ எக்ஸாம்ல கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அடுத்தது அதிக அளவு கல்வி பெற்ற யூனியன் பிரதேசம் எது? கல்வி பெற்ற யூனியன் பிரதேசம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கொடுத்துருக்கிற நாலுமே ஒரு யூனியன் பிரதேசங்கள் தான். தில்லி ஆகட்டும், சண்டிகர் ஆகட்டும், லட்சத்தீவு ஆகட்டும், புதுச்சேரி ஆகட்டும், அனைத்துமே என்னது ஒரு யூனியன் பிரதேசம் தான். அதிக அளவு கல்வி கல்வி பெற்ற மாநிலம் எதுன்னு கேட்டால் கேரளான்னு சொல்லிடுவீங்க. ஆனா அதிக அளவு கல்வி பெற்ற யூனியன் பிரதேசம் எதுன்னு கேட்டிருக்காங்க இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட சென்சஸ் அடிப்படையில். ஸோ எந்த யூனியன் பிரதேசம்னு பார்த்தீங்கன்னா லட்சத்தீவு. ஸோ லட்சத்தீவு தான் அதிக அளவு கல்வி பெற்ற யூனியன் பிரதேசம் ஆகும். ஸோ லட்ச லட்சம்னாலே அதிகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதிக கணக்கான படிச்சிருப்பாங்க லட்ச லட்சமா கொடுத்து. அடுத்தது சிக்ஸ்டீன்த் கொஸ்டின், சந்திராபூர் வெப்ப அணுமின் நிலையம். சந்திராபூர் வெப்ப அணுமின் நிலையம் எங்க இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சந்திராபூர் வெப்ப அணுமின் நிலையம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. ஓகேங்களா? அடுத்தது செவன்டீன்த் கொஸ்டின், வன ஆராய்ச்சி நிலையம். ஓகேங்களா? செவன்டீன்த் கொஸ்டின் முக்கியம். வன ஆராய்ச்சி நிலையம் எங்க உள்ளது? ஸோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எக்ஸாம்லாம் எழுதியிருப்பீங்க. ஸோ வன ஆராய்ச்சி நிலையம் எங்கே உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேராடூன். கரெக்ட். ஓகேங்களா? ஸோ டேராடூன் எதனுடைய கேபிட்டல் அப்படின்றதும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது உத்தரகாண்டினுடைய கேபிட்டல் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது எயிட்டீன்த், கண்களில் எந்த பகுதியானது மனிதருக்கு வண்ணங்களை பிரித்து காட்ட உதவுகிறது? ஸோ நம்ம கண்ணில் வந்து நிறைய பகுதிகள் இருக்கும், அதுதான் வந்து வண்ணங்களை பிரித்து காட்டவும் உதவும் மனிதர்களுக்கு. ஸோ இப்போ இந்த கலர் ஆரஞ்சு கலர் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அது ஆரஞ்சு கலர் தான் அப்படின்னு உங்களுக்கு பிரித்து காமிக்கிறது அந்த பகுதி தான். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐரிஸ். ஓகேங்களா? ஐரிஸ் அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்தது நைன்டீன்த் கொஷின், வேலையின் ஒன்று பை மூன்று பகுதியை ஏ ஐந்து நாட்களிலும், அதாவது ஏதோ ஒரு ஒர்க்ல ஒன் பை தேர்ட் ஆஃப் ஒர்க்கை ஏ வந்து எவ்வளோ நாள்ல முடிப்பான்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ்ல முடிப்பானா. அப்போ மூன்றில் ஒரு பங்கு வேலையை அவன் ஐந்து நாட்கள்ல முடிச்சா அப்போ மூன்று பங்கு வேலையை எத்தனை நாள்ல முடிப்பான்? டோட்டலா பதினஞ்சு நாள்ல முடிப்பான். கரெக்டா இந்த கணக்கு புரியுதுங்களா? மூன்றின் ஒரு பங்கு வேலையை அஞ்சு நாள்ல முடிச்சா மூன்று பங்கு வேலையை எத்தனை நாள்ல முடிப்பான்? பதினஞ்சு நாள்ல முடிப்பான். ஸோ பி இரண்டின் ஐந்து பங்கு வேலையை பி பத்து நாட்களில் முடித்தார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டின் ஐந்தில் இரண்டு பங்கு வேலை, ஐந்தில் இரண்டு பங்கு வேலையை அவன் பத்து நாள்ல முடிச்சா அப்ப அஞ்சு பங்கு வேலை எத்தனை நாள்ல முடிப்பான்னு பாத்தீங்கன்னா நாலு பங்கு வேலை இருபது நாள்ல முடிச்சிடுவான். அப்ப ஒரு பங்கு வேலை அஞ்சு நாள்ல தானே முடிச்சிருப்பான். ஸோ இருபத்தஞ்சு நாள்ல முடிச்சிருப்பான் டோட்டல் ஒர்க்கை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏ வந்து மூன்றில் ஒரு பங்கு வேலையை ஐந்து நாள்ல, மொத்த வேலை பதினஞ்சு நாள். பி ஐந்தில் இரண்டு பங்கு வேலையை பத்து நாள்ல முடிச்சா மொத்த வேலையை இருபத்தஞ்சு நாள்ல முடிச்சிருப்பான். இந்த மாதிரி முடிச்சாங்கன்னா இருவரும் சேர்ந்து இணைந்து இவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள் அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ நம்ம இப்போ கண்டுபிடிச்சிட்டோமா, இவன் பதினஞ்சு நாள் இவன் இருபத்தஞ்சு நாள் முடிச்சிருப்பான் டோட்டல் வேலையன்ட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க. ஸோ ஏவினுடைய பங்கு வந்து பதினஞ்சு நாள், பியினுடைய பங்கு வந்து இருபத்தஞ்சு நாள். ரெண்டு பேரும் சேர்றதுனால நான் என்ன பண்ணேன், பிளஸ் போட்டேன். ஸோ இதுக்கு எல்சிஎம் தான் எடுக்கணும். இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தா இருபத்தஞ்சு தான் பெரிய நம்பர். ஸோ நான் பெரிய நம்பர் எல்சிஎம்மா எடுத்தேன்னா இருபத்தஞ்சாவது வாய்ப்பாட்டில் பதினஞ்சு வருமா? ஸோ வராது. ஸோ இருபத்தஞ்சு ரெண்டால பிரிக்குங்க, ஐம்பது. ஐம்பதுல பதினஞ்சு வருமா? வராது. இருபத்தஞ்சு மூணால பிரிக்குங்க, எழுபத்தஞ்சு. அப்போ எழுபத்தஞ்சு தான் எல்சிஎம். ஏன்னா எழுபத்தஞ்சுல பதினஞ்சாவது வாய்ப்பாட்லையும் வரும், எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சாவது வாய்ப்பாட்லையும் வரும். அப்போ எழுபத்தஞ்சு தான் எல்சிஎம். எழுபத்தஞ்சுல எத்தனை பதினஞ்சு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினஞ்சு இருக்கு. எழுபத்தஞ்சுல எத்தனை இருபத்தஞ்சு இருக்குன்னா மூணு இருக்கு. ஸோ எட்டின் கீழ் எழுபத்தி ஐந்து. ஸோ இதை சால்வ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு என்ன பண்ணணும், எழுபத்தஞ்சு டிவைடட் பை எட்டுன்னு போடணும். ஸோ இது வந்து ஒன்பது முறை இருக்கும் டெஃபினட்டாக. ஒன்பது. ஸோ ஒன்பதுல ஆன்சர் இருக்கா? இருக்கு. ஒன்பது மூணின் கீழ் எட்டுன்னு இருக்கு. ஆமா, ரிமைண்டர் இங்க மூணு மீந்து இருக்கும், எட்டு நாள். ஸோ ஒன்பது மூன்றின் கீழ் எட்டு நாட்கள் தேவைப்பட்டிருக்கும் இருவரும் இணைந்து இந்த வேலையை முடிக்க. ஓகேங்களா? ஸோ கணக்கு புரிஞ்சதா? அடுத்த கணக்கு, ஒன்று நான்கு ஒன்பது பதினாறு இருபத்தி மூன்று இருபத்தைந்து முப்பத்தி ஆறு பொருந்தாத எண்ணை கண்டுபிடின்னு சொல்றான். ஸோ இந்த நம்பர்லாம் பார்க்கும்போதே தெரியுது, இது வந்து one square, two square, three square, four square, இது ஃபைவ் ஸ்கொயர், இது சிக்ஸ் ஸ்கொயர். ஆனால் இருபத்தி மூணு ஏதோ ஒரு ஸ்கொயர் வேல்யூவா கிடையாது. அப்போ இருபத்தி மூன்று தான் பதில். அடுத்தது இது வந்து இந்த மாதிரி கேட்பாங்க, ஒன்று பை இரண்டு என்பது ஒன்று பை மூன்றில் எவ்வளவு சதவீதம் என்று காண்கன்னு கேட்குறான். ஸோ ஒன்று பை ரெண்டு என்பது ஒன்று பை மூன்றில், இப்போ இந்த ஒன்று பை மூணுல ஒன்று பை ரெண்டு எவ்வளோ சதவீதம்னு கேட்குறான். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி தான் போடணுங்க. ஒன்று பை ரெண்டு மேலே போட்டுக்குங்க, ரெண்டாவதாக கொடுத்த நம்பரை கீழே போட்டுக்குங்க, எவ்வளோ சதவீதம்னா இன்ட்டு நூறுன்னு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ கீழே இருக்கிற இந்த டெசிமல்ல இருக்க இந்த பின்னம் மேலே வந்துச்சுன்னா என்னவாகும்னு பார்த்தீங்கன்னா பெருக்கல் ஆகும். அப்போ மூணு பை ஒன்றுன்னு வருங்களா? ஸோ ஒன்றுக்கு ஒன்று கேன்சலா, இன்ட்டு நூறு அப்படியே இருக்கு. அப்போது மூணு பை ரெண்டு இன்ட்டு நூறுன்னு இருக்கு. ஸோ இந்த ரெண்டால் இதை அடித்தா எத்தனை முறை? ஐம்பது முறை. ஸோ மூணு ஐம்பது எவ்வளோங்க? நூற்றி ஐம்பது சதவீதம். அப்போ ஒன்று பை ரெண்டு என்பது ஒன்று பை மூன்றில் நூற்றி ஐம்பது சதவீதம் ஆகும். ஸோ இருபத்தி இரண்டாவது கேள்வி பாருங்க. ஒருவன் அவனது தோட்டத்தில் பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு ஆப்பிள் மரங்களை வளர்த்தான். இந்த காலத்துல அவ்வளோலாம் வளர்ப்பாங்களான்னு தெரியல. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க, எவ்வளோ ஆப்பிள் மரம்? முன்னூத்தி எழுபத்தி ஆறு, பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு ஆப்பிள் மரங்களை வளர்த்தான். ஒரு வரிசையில் எத்தனை ஆப்பிள் மரங்கள் இருக்கின்றதோ அதே எண்ணிக்கையில் அதன் வரிசையும் அமையும் எனில் வரிசைகள் எத்தனை? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வரிசையில் எவ்வளோ ஆப்பிள் மரம் இருக்குதோ அத்தனை வரிசை தான் அவங்ககிட்ட இருக்கும். அப்போ டோட்டலாக இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் கார்டன், ஒரு அழகா நாலா பக்கமும் வந்து சமமா இருக்கிற ஒரு கார்டனா இருக்கும். ரோ எத்தனையோ அதே தான் காலமும் கூட. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் வச்சிருப்பான். ஸோ வரிசையில வந்து இப்போ பன்னெண்டு ஆப்பிள் மரம்னா பன்னெண்டு ரோல தான் அடுக்கி இருக்க முடியும். அப்போ பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு ஏதோ இந்த இங்க கொடுத்துருக்கான்ல ஆப்ஷன், அது எதோட ஸ்கொயர் மதிப்போ அது எதனுடைய ஸ்கொயர் மதிப்புன்னு கண்டுபிடிச்சிட்டா ஆன்சர் ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ நான் ஆல்ரெடி ஸ்கொயர் ரூட் எடுக்க கற்றுக் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நம்பருக்கு பாருங்க, பதினஞ்சு மூணு எழுபத்தி ஆறு இப்படி இப்போ எடுத்துக்கோங்க. இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா ஆறுல முடியறதுனால இது கண்டிப்பா ஐந்து டிஜிட் நம்பருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு டிஜிட் நம்பரா? அப்போ இது ஏதோ ஒரு மூணு டிஜிட் நம்பருடைய ஸ்கொயர் மதிப்பு. ஆப்ஷன் பார்த்தாலே தெரியுது மூணு டிஜிட் நம்பர் தான். ஸோ ஆறுல முடியறதுனால கடைசி எண் ஒன்று நான்காக இருக்க வேண்டும் அல்லது ஆறாக இருக்க வேண்டும். ஸோ நமக்கு நாலு ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் இருக்கு. அப்போ சி ஆப்ஷன் மட்டும் எலிமினேட் ஆயிடும். ஸோ இந்த முதல் வர டிஜிட் என்னன்னு கண்டுபிடிக்கணும் நம்ம. ஸோ எப்பவுமே ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கணும்னா இந்த கடைசி டிஜிட்டை வச்சு கடைசி டிஜிட் கண்டுபிடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா பக்கத்தில் ஒரு டிஜிட் அடிக்கணும்னு சொல்லிட்டேன். இப்போ முன்னாடி இருக்கிறது என்ன நம்பர்? நூற்றி ஐம்பத்தி மூன்று. இது எந்த ரெண்டு ஸ்கொயருக்குள்ள வருதுன்னு பார்த்தீங்கன்னா twelve square one forty four, thirteen square one sixty nine. இது ரெண்டுத்துக்குள்ள தானே இந்த நம்பர் வருது. நூற்றி ஐம்பத்தி மூணுன்றது இந்த ரெண்டு நம்பருக்குள்ள தான் இருக்கும். ஸோ அப்போ இது ரெண்டுத்துல எது சின்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தான். பதிமூணு சின்ன நம்பரா பன்னெண்டு சின்ன நம்பரா? பன்னெண்டு தான். அப்போ முன்னாடி டிஜிட் வந்து ஒன் டுவெல் இதுதாங்க வந்திருக்கணும். அப்போ எய்தர் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஆன்சராக இருந்திருக்கணும் அல்லது ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆன்சராக இருந்திருக்கணும். ஸோ இதுவும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இது ரெண்டுத்துல எது ஆன்சர் அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நான் கடைசியில் என்ன சொன்னேன், பார்த்தோன்னே சொல்லிடலாம். இதை ஸ்கொயர் பண்ணி பார்த்துக்கோங்க அல்லது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் எடுத்து பார்த்துக்கோங்க. நான் இதையே உங்களுக்கு ஸ்கொயர் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கொயர் பண்ணுங்க. டுவெல் ஸ்கொயர் என்னங்க? One forty four. Four square sixteen. Twelve four sir டுவெல் ஃபோர் சார் வந்து ஃபார்ட்டி எயிட். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. இது ஆன்சராக வந்துச்சுன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபோர் தான் ஆன்சர். இந்த ஆன்சர் வரலன்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆன்சர் போயிடலாங்களா? ஸோ சிக்ஸு எட்டு எட்டு பதினாறு பதினேழு நாலு பன்னெண்டு பதிமூணு அஞ்சு ஒன்று பதினஞ்சாயிரத்து முந்நூற்றி எழுபத்தாறு வந்துருச்சா? அப்போ one twenty four answer, one twenty six answer இல்லை. ஓகேங்களா? ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட் வச்சு தான் இந்த மாதிரி கேள்வி எதுக்கு பயன்படும்னு கேட்குறீங்கல்ல, இந்த மாதிரி கேள்விகளுக்காக தான் அது பயன்படும். ஓகேங்களா? அடுத்தது இருபத்தி மூன்றாவது கேள்வி, ரூபாய் ஆயிரம் அசல் தொகைக்கு மூன்று வருடத்திற்கு பத்து சதவீத வட்டி விகிதத்தில் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்கறான். அப்ப ஆயிரம் ரூபாவை மூணு வருஷத்துக்கு கொடுத்துருக்கேன், பத்து சதவீத வட்டி விகிதத்துல கொடுத்தா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்கறேன். ஸோ ஆயிரம்ன்றதை முதல்ல எழுதிருங்க. மூணு வருஷன்றதுனால மூணு கோடு போட்டுக்கிறேன். மூணு கோடு போட்டு ஸோ எவ்வளோ சதவீத வட்டி விகிதம்? பத்து சதவீத வட்டி விகிதம். ஸோ இதுக்கு பத்து சதவீதம் எவ்வளோ? நூறுரூவா. அப்போ ஃபர்ஸ்ட் வருஷம் ஒரு நூறு ரூபாய், செகண்ட் வருஷம் ஒரு நூறு ரூபாய், தேர்ட் வருஷம் ஒரு நூறு ரூபாய். ஸோ நூறு நூறு நூறுரூவா வட்டி கொடுத்துருப்பான். அப்போ தனி வட்டின்றது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். இது எவ்வளோ வாங்கியிருப்பான்னா மூணு வருஷத்துக்கு முந்நூறு ரூபாய் வாங்கியிருப்பான். இப்போ நம்ம அடுத்து கண்டுபிடிக்க வேண்டியது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னால என்ன? வட்டிக்கும் வட்டி போடுறது தான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். ஸோ ஃபர்ஸ்ட் வருஷம் நூறு ரூபா வாங்கினால அது தனி வட்டிலையும் சரி கூட்டு வட்டிலையும் சரி ஒன்று தான். இப்போ அடுத்தது இதுக்கு வட்டிக்கு ரெண்டாவது வருஷம் வட்டி செலுத்தணும். இந்த நூறு ரூபாய்க்கு பத்து சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய். அந்த பத்து ரூபாவை எக்ஸ்ட்ரா செலுத்திருப்பான். இந்த நூறு ரூபாய் மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா முதல் வருஷம் வந்த நூறு ரூபாய்க்கு ஒரு பத்து ரூபாய், ரெண்டாவது வருஷம் வாங்கின ஒரு நூறு ரூபாய்க்கு பத்து ரூபாய். இந்த பத்து ரூபாய்க்கு நூறு சதவீதம்ன்றது ஒரு ரூபாய். ஓகேங்களா? பத்து சதவீதம்ன்றது ஒரு ரூபா. ஸோ ஆக மொத்தம் எக்ஸ்ட்ரா வட்டி எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து, இது ஒரு பத்து, இது ஒரு பத்து, இது ஒரு ஒன்று. ஸோ முப்பத்தி ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா. That means முந்நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல வந்திருக்கும். ஆனால் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல வெறும் முந்நூறு ரூபாய் தான் வந்திருக்கும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ? முப்பத்தி ஒன்று. So answer option A. அடுத்த கேள்வி, கியூப் ரூட் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கியூப் ரூட் கண்டுபிடிக்க ஈஸிங்க. மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ கடைசி டிஜிட் எது முடியுது? அஞ்சுல முடியுது. ஸோ இது இரண்டு இலக்கு எண் தான். கடைசி டிஜிட் அஞ்சுல முடியுதுனால இது ஏதோ ஒரு அஞ்சுல முடிகிற நம்பருக்கான கியூப் ரூட்டாக தான் இருக்கணும். ஸோ கடைசி டிஜிட் அஞ்சு போட்டுக்கோங்க. ஸோ பதினாறும் போயிடும், பதினெட்டும் போயிடும். இருபத்தஞ்சா பதினஞ்சா தான் கேட்டிருக்கேன். ஸோ முதல் டிஜிட் என்ன வரும்ன்றதை கண்டுபிடிக்கணும்னா எப்பவுமே கியூப் ரூட் ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கும் போது ஒரு நம்பர் அடிக்க சொன்னேன். கியூப் ரூட் கண்டுபிடிக்கும் போது நம்ம ரெண்டு நம்பர் அடிச்சிடணுங்க பக்கத்துல. இதையும் இதையும் அடிச்சிருங்க. மிச்சம் இருக்கிறது என்ன? மூணு. இந்த மூணு எந்த ரெண்டு கியூப் வேல்யூக்குள்ள வரும்னு பார்த்தீங்கன்னா ஒன் கியூப் வந்து ஒன், டூ கியூப் வந்து எயிட். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தானே மூணுன்ற நம்பர் வரும். அப்போ இது ரெண்டுத்துல எதுங்க சின்ன நம்பர்? ஒன் கியூப் தானே சின்ன நம்பர். அப்போ ஒன் போட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ இது ஆன்சர் வந்து ஃபிஃப்டீன் கியூப். ஓகேங்களா? புரிஞ்சுச்சுங்களா? ஸோ அடுத்த கேள்வி. ஸோ இருபத்தைந்தாவது கேள்வி பார்த்தீங்கன்னா ஏபி என்ற இரு குழாய்கள் ஒரு தொட்டியை நிரப்ப தொண்ணூறு நிமிடம் மற்றும் முப்பது நிமிடம், அதாவது ஏ தொண்ணூறு நிமிடம் எடுத்துக்கிறது, பி முப்பது நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறது எனில் இரு குழாய்களும் இணைந்து தொட்டியை நிரப்ப எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்கிறேன். ஸோ இரு குழாய்களும் இணைந்து தொட்டியை நிரப்பறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஏவினுடைய நிமிஷம் எவ்வளோன்னு சொல்லிட்டான், நைன்டி மினிட்ஸ், பி இது தேர்ட்டி மினிட்ஸ். ஸோ ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணிக்க வேண்டியது தான். அப்போ one by ninety plus one by thirty. இப்போ எல்சிஎம் இதுக்கு என்ன எடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தாங்க எடுப்பேன். ஏன்னா தொண்ணூறுன்றது தொண்ணூறாவது வாய்ப்பாட்லையும் வரும், முப்பதாவது வாய்ப்பாட்லையும் வரும். அப்போ தொண்ணூறு எடுத்துக்கிறேன். தொண்ணூறுல எத்தனை தொண்ணூறு இருக்குது? ஒரு தொண்ணூறு இருக்கு. தொண்ணூறுல எத்தனை முப்பது இருக்கு? மூணு இருக்கு. ஸோ நான்கு பை தொண்ணூறு. ஸோ இதை அடிச்சிங்கன்னா தொண்ணூறு பை நாலுன்னு திருப்பணும். ஸோ அடித்தா ரெண்டு முறை வரும், மிச்சம் பத்து மீந்திருக்கும். அகைன் ரெண்டு முறை வரும், திருப்பி ரெண்டு பை நாலுன்னு வந்திருக்கும். இதை அடித்தா ஒன் பை டூ, அப்போது இருபத்தி ரெண்டு ஒன்று பை ரெண்டுன்னு வந்திருக்கும். ஸோ இருபத்தி ரெண்டு ஒன்று பை ரெண்டுன்னு எங்கே இருக்கு? இதோ இருக்கு பாருங்க. ஸோ ஆப்ஷன் இருபத்தி ரெண்டு ஒன்று பை ரெண்டு நிமிடங்கள்ல ரொப்பிருக்கும். அடுத்தது இருபத்தி ஆறாவது கேள்வி பார்த்தீங்கன்னா ஏபிசி என்ற மூன்று குழாய்கள் ஒரு தட்டி ஒரு தொட்டியை நிரப்ப எட்டு மணி நேரம், பதினாறு மணி நேரம் மற்றும் முப்பத்தி ரெண்டு மணி நேரம். அப்போ ஏக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸ், பிக்கு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் அண்ட் சிக்கு தேர்ட்டி டூ. ஸோ தொட்டியை நிரப்ப ஏக்கு எயிட் ஹவர்ஸ், பிக்கு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ், சிக்கு தேர்ட்டி டூ ஹவர்ஸ் தேவைப்படுது. ஸோ மூன்று குழாய்களும் ஒரே நேரத்தில் திறந்து விடப்பட்டால் எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்குறேன். அதே மாதிரி தாங்க கணக்கு, டைம் அண்ட் ஒர்க் மாதிரி தாங்க இதெல்லாம் கூட. So one by eight plus one by sixteen plus one by thirty டூன்னு போடுங்க. ஸோ இதுக்கெல்லாம் எல்சிஎம் எடுத்தால் முப்பத்தி ரெண்டு தான் கண்டிப்பாக எடுத்திருப்பேன். ஏன்னா முப்பத்தி ரெண்டு தான் எல்லாத்துலேயும் வகுப்படும். கண்டிப்பாக எட்டாவது வாய்ப்பாட்லையும் வரும், பதினாறாவது வாய்ப்பாட்லையும் வரும். ஸோ எட்டாவது வாய்ப்பாட்டில் எத்தனை முறை வரும் முப்பத்தி ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலு முறை. பதினாறாவது வாய்ப்பாட்டில் எத்தனை முறை வரும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை வரும். ஸோ அடுத்து முப்பத்தி ரெண்டாவது வாய்ப்பாட்டில் ஒரு முறை. ஸோ நாலு ஆறு ஏழு, அப்போது முப்பத்தி ரெண்டு பை ஏழு. முப்பத்தி ரெண்டு ஏழால் கண்டிப்பாக ஒழுங்காக அடிக்க முடியாது, பின்னங்கள் வரதான் செய்யும். இங்கே பாருங்க, அது பின்னம் இருக்கிற மாதிரி ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது, நாலு நான்கு பை ஏழுன்னு. ஸோ அதை செக் பண்ணாலும் பாருங்க, முப்பத்தி ரெண்டு அடிச்சா இருபத்தெட்டு நாலு முறை. ஸோ மிச்சம் நாலு மீந்து இருக்கும், நாலு பை ஏழு. ஸோ ஆன்சர் நாலு நாலு பை ஏழு மணி நேரம் தான் ஆன்சர். ஓகேங்களா, குட். அடுத்தது இருபத்தி ஏழாவது கேள்வி. ஏ மற்றும் பி என்ற இரண்டு இரு குழாய்கள் இணைந்து ஒரு தொட்டியை நிரப்ப பதினைந்து மணி நேரம் ஆகும். ஓகேங்களா, ஏ மற்றும் பி என்ற இரு குழாய்கள் இணைந்து ஒரு தொட்டியை நிரப்ப பதினைந்து மணி நேரமாகும். பி என்ற குழாய் மட்டும் அதே தொட்டியை நிரப்ப முப்பது மணி நேரம் எடுத்துக்கொள்ளும். அதாவது ஏவும் பியும் சேர்ந்து ஒரு தொட்டியை நிரப்பறதுக்கு பதினஞ்சு மணி நேரம் ஆகும். ஆனா பி மட்டும் அந்த தொட்டியை நிரப்புறதுக்கு முப்பது மணி நேரம் ஆச்சுன்னா ஏ நிரப்பத்துக்கு எவ்வளோ நேரம்னு கேட்டிருக்காங்க. இதுவும் டைம் அண்ட் ஒர்க் மாதிரி தாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பதினஞ்சு மணி நேரத்தில் ரொப்புறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ரொப்புறதுல இருந்து பி ரொப்புறது தனியாக ரொப்புற இதை கழிச்சிட்டோம்னா ஏ ரொப்புறது தெரிஞ்சிடும். இங்கே பாருங்க, அப்போ ஒன் பை ஃபிஃப்டீன் மைனஸ் பின்னுடைய வேலையை நம்ம மைனஸ் பண்ணிடணும், ஒன் பை தேர்ட்டி. இப்போ பாட்டா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுத்தால் முப்பது. ஏன்னா முப்பது பதினஞ்சாவது வாய்ப்பாட்லையும் வரும், முப்பதாவது வாய்ப்பாட்லையும் வரும். ஸோ இதில் ரெண்டு முறை வரும், இதில் ஒரு முறை வரும். ஸோ ஒன்று பை முப்பது ஆன்சர். முப்பதின் கீழ் ஒன்று அடித்தா முப்பது தான். ஸோ முப்பது மணி நேரத்தில் ஏ தனியாக ரொப்பி இருக்கும். ஓகேங்களா, அப்போ தான் ரெண்டு பேரும் சேர்ந்தா பதினைந்து மணி நேரத்தில் ரொப்ப முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு மூணு கேள்வி வந்து தரவு கொடுத்துருக்கேன். ஸோ இது டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் சொல்லுவாங்க. இதில் ஒரு டேட்டாலாம் கொடுத்துருப்பாங்க, இதை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். இங்கே என்ன கொடுத்துருக்கான்றதை பாருங்க. ஒருவரின் மாத வருமானம் ரூபாய் இருபத்தி நான்காயிரம். ஓகேங்களா, யாரோ ஒருத்தர் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அவருடைய செலவினமும் சேமிப்பும் படத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்துல பாருங்க, அவருடைய செலவினம் எவ்வளோன்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. வாடகை பதினாலு சதவீதம் கொடுத்துட்றான், சேமிப்பு பதினாறு சதவீதம் தான் சேமிக்கிறார், உணவுக்கு நாற்பத்தி நாலு புள்ளி நாலு சதவீதம் செலவு பண்றாரு, பொழுதுபோக்குக்காக பத்து புள்ளி ஆறு சதவீதம், கல்விக்காக பதினஞ்சு சதவீதம். ஸோ டோட்டலாக நூறு சதவீதத்தை இப்படி தான் பிரிச்சிருக்காங்க. அந்த இருபத்தி நாலாயிரம்ன்றது தான் நூறு சதவீதம். அந்த நூறு சதவீதத்தை இப்படி தான் பிரிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இதெல்லாம் உட்காந்து கண்டுபிடிக்க தேவையில்லை. கேள்வியில் என்ன கேட்குறாங்களோ அதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டா போதும். ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கல்விக்கு செலவிடும் கோணம் என்ன? கோணம்னு கேட்டிருக்கான். இங்க நமக்கு என்னத்துல கொடுத்துருக்கான்? பர்சன்டேஜ்ல கொடுத்துருக்கான். ஆனா நம்மள என்னவா மாத்த சொல்றான்? ஆங்கிள், டிகிரியா மாத்த சொல்றான். ஸோ கோணம் என்னன்னு கேட்டாங்கன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். எப்பவுமே ஒரு இதை கொடுத்துட்டு இதை டிகிரியா மாத்த சொல்றாங்கன்னா எவ்வளவு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, பதினஞ்சு பர்சன்டேஜ். ஸோ என்னவா கொடுத்துருக்கான்? பர்சன்டேஜ்ல கொடுத்துருக்கிறதுனால டிவைடட் பை நூறு. என்னவா மாத்த சொல்றான்? டிகிரியா மாத்த சொல்றான். ஒரு சர்க்கிள பர்சன்டேஜா பிரிச்சா நூறு சதவீதம், டிகிரியா மாத்தணும்னா எத்தனை டிகிரி? முன்னூத்தி அறுபது டிகிரி. அப்போ பதினஞ்சு இன்ட்டு முன்னூத்தி அறுபதால பெருக்கிக்கணும், டிவைடட் பை நூறு. ஸோ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடுறேன். பத்து ரெண்டு முறை, பதினஞ்சுன்றது மூணு முறை, இதை ரெண்டால் அடிச்சா பதினெட்டு முறை. ஸோ மூ பதினெட்டு எவ்வளோங்க? ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? So answer fifty four degree. Okay, அடுத்தது கல்விக்கு செலவிடும் தொகையை காண்கன்னு சொல்லியிருக்கான். ஸோ கல்விக்கு எவ்வளோ தொகை செலவிடுறாருன்றதை பாருங்க. முதல்ல கல்விக்கு எவ்வளோ பர்சன்டேஜ்? பதினஞ்சு சதவீதம் செலவிடுறாரா? அப்போ அந்த பதினஞ்சு சதவீதம் இருபத்தி நாலாயிரம் ரூபாயில தான் செலவிட்டிருக்கார். அப்போ இருபத்தி நாலாயிரம் இன்ட்டு பதினஞ்சு டிவைடட் பை நூறு. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். அப்போ இரநூத்தி நாற்பது இன்ட்டு பாஞ்சு போட்ட ஆன்சருங்க, அவ்வளோதாங்க. ஓகேங்களா? Zero four five sir twenty, two five sir ten, twelve, கீழே டூ ஃபார்ட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணால் ஜீரோ ஜீரோ சிக்ஸ் த்ரீ, மூவாயிரத்து அறநூறுபா செலவு பண்ணியிருக்காரு கல்விக்கு பதினஞ்சு சதவீதம்னா. ஓகேங்களா? மூவாயிரத்தி அறுநூறு. அடுத்தது அவர் எவ்வளவு சதவீதத்தை சேமிக்கின்றார்னு கேட்டிருக்காங்க. ஸோ எவ்வளவு சதவீதத்தை சேமிக்கின்றார்னு பார்த்தீங்கன்னா அங்கே கொடுத்துருக்கோம். சேமிப்புன்றது எத்தனை சதவிகிதம்? பதினாறு சதவிகிதம். பதினாறு சதவீதத்தை சேமிக்கின்றார். ஸோ ஆன்சர் ஆப்ஷன்ல பதினாறு சதவீதம் இருந்தால் அதுதான் பதில். ஓகேங்களா? முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியும் கணக்குகள் கேட்கலாம் டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் வச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிட்டு போங்க. ஏன்னா இது போல பல வீடியோஸ் நீங்கள் மேலும் பார்க்கறதுக்காக. ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் ஆன்லைன் கிளாஸஸ் தொடங்க போது இருபதாம் தேதியில இருந்தேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அட்மிஷனும் நடைபெற்று கொண்டே தான் இருக்குது. எங்கள் அகாடமி நம்பர் கீழே டிஸ்பிளேல டிஸ்பிளே ஆகிட்டு தான் இருக்கும். அவங்களுக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு மேற்கொண்டு எந்த டீட்டெயில்ஸாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி நாங்கள் எப்படி சேரணுன்றதுக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். Thank you.